Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே சீயோன் எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் ஏழாம் வசனத்தை உங்களுக்காய் வாசிக்கிறேன். கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கே காத்திரு. ஆமென். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில அவருக்கு காத்திருக்கிற அனுபவம் ரொம்ப முக்கியம். இன்றைக்கு அவசரமான உலகம், எதுக்குமே டைம் இல்லை, எல்லாமே வேகம் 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 வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறதான காரியம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காருவதற்கும் ஜெபிக்கிறதற்கும் நேரம் இல்லை. ஆனால் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கணும் இல்லையா? கர்த்தர் நம்மளை நல்லா வச்சுக்கணும், எல்லாத்தையும் கேட்டதெல்லாம் கிடைக்கணும், எல்லாம் கேட்டதெல்லாம் கொடுக்கணும் இல்லையா? ஒரு குறை இல்லாமல் கர்த்தர் வச்சுக்கணும். ஆனால் கொஞ்ச நேரம் கூட ஆண்டவருடைய சமூகத்தில் செலவிடுவதற்கு நமக்கு நேரம் இல்லாத சூழ்நிலை. பிரியமானவர்களே, வேதவசனம் சொல்லுது, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கே காத்திரு என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தருக்கு காத்திருக்கிறோமா? அவரை நோக்கி அமருகிறதான அனுபவம் இருக்குதா? ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எத்தனை நிமிஷம் ஆண்டவருக்கு தருகிறோம்? எத்தனை மணி நேரம் கர்த்தருக்கு கொடுக்கிறோம் இல்லையா? பைபிள் வாசிக்கிறோமா? ஜெபம் பண்றோமா? ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறோமா? இன்றைக்கு பல நேரத்தில் காத்திருக்கிறது இல்லை, ஆனால் ஆசீர்வாதம் உடனே வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இன்னைக்கு காத்திருக்கிறது ரொம்ப முக்கியங்க. சில பஸ்ஸுகள்லாம் போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? வேகம் விவேகம் இல்லை என்று அவங்க சொல்லியிருப்பாங்க. உலகத்தானுக்கே தெரியுது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் வேகமாக இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் வேகமாக இருக்கிறோம், ஆனால் கடவுள் விஷயத்தில் வேகமாக இருக்கிறது இல்லை இல்லையா? எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது, ஆனால் கடவுள் விஷயத்துக்கு நமக்கு நேரம் இருக்கிறது இல்லை. பிரியமானவர்களே, அவருக்கு நம்ம காத்திருக்கும் போது தான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஒரு சின்ன பையன் உங்கள் வீட்டு கதவை வந்து தட்டுறான்னு வச்சுக்கோங்களேன், வேகமாக தட்டுறான், நீங்கள் மாடியிலேருந்து இறங்கி வந்து கதவை திறக்கிறீங்க, அவன் ஓடிடுறான். திருப்பியும் க்ளோஸ் பண்ணிட்டு வரீங்க, திருப்பியும் மாடியில் உட்காந்துக்கிறீங்க, திருப்பியும் தட்டுறான், திருப்பி இறங்கி வரீங்க, கதவை திறக்கிறீங்க, அவன் இல்லை, போயிடுறான் இல்லையா? நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு முறையும் வந்து அவனுக்கு கதவை திறந்து அவனை உள்ளே கூப்பிடலான்னு சொல்லி சொல்லும் போதெல்லாம் அவன் தட்டி பார்க்குறான், வரலையேன்னு சொல்லி ஓடி போயிடுறான். தட்டி பார்க்குறான், வரலையேன்னு ஓடி போயிடுறான். தட்டி பார்க்குறான், வரலையேன்னு ஓடி போயிடுறான். பிரியமானவர்களே, இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவர்கள் இப்படி தான் இருக்கிறாங்க. ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறாங்க, கிடைக்கலையேன்னு போயிடுறாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து கொடுக்கறதுக்காக என்ன பண்ணுறதில்ல, காத்திருக்கிறது இல்லை. நீங்கள் காத்திருந்து பாருங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். பிரியமானவர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க காத்திருந்து பாருங்க, கர்த்தர் நிச்சயம் உங்க சூழ்நிலைகளை மாற்றி, உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றி, உங்க கஷ்டங்களை மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a nice day. Bye.
ஜெபத்தினால் கட்டப்பட்ட சபை இதுவே, குடும்பமாய் இணைந்த நல் உறவிதுவே. ஜெபத்தினால் கட்டப்பட்ட சபை இதுவே, குடும்பமாய் இணைந்த நல் உறவிதுவே. ஆவியின் நல்ல தகப்பனே, சபை முழுவதும் எங்கள் சொந்தமே. வேற்றுமைகள் இங்கு இல்லையே, கிறிஸ்துவின் சரீரமே, நாங்கள் கிறிஸ்துவின் சரீரமே.
இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாதே. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாதே. சபையின் தலைவர் இயேசுவே, மூலைக்கு தலைக்கல் இயேசுவே. சபையின் தலைவர் இயேசுவே, மூலைக்கு தலைக்கல் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சபைதான் ஜெயிக்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பாதாளம் தோற்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சபைதான் ஜெயிக்குமே. ஹல்லேலூயா.